ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to pattikattupayapulla. நம்ம யூடியூப் சேனலை வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட நிறைய தகவல் வந்து நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். ஆடு, மாடு, கோழி, செடி, கொடி, மரம் இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸோ அந்த வருஷம் வந்து இன்றைக்கி ஒரு புதுமையான முறை, அதாவது விறால் வளர்ப்பு. விறால் வளர்ப்புன்றது ரொம்பவும் ஒரு ஒரு லாபகரமான ஒரு தொழில் அப்படின்னே சொல்லலாம். அது நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் நம்ம எங்கள் ஏரியா பக்கம் கிடையாது. ஒரு சில ஏரியாக்களில் வந்து அதை அதை வந்து ஒரு தொழிலாகவே பண்ணுறாங்க. இன்னும் சில பேர் தோட்டங்களில் ஏழு ஏக்கர் எட்டு ஏக்கர் விறால் பண்ணை அப்படின்னு வச்சு பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பண்ணுறாங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட ஒரு நபரை நான் தொடர்பு கொண்டேன். அவர்கிட்ட வந்து சில தகவல் வந்து எனக்காக, நான் விறால் வளர்க்குறதுக்காக சில தகவல் வந்து அவர்கிட்ட நான் கேட்கும்போது அவர்கிட்ட நிறைய தகவல் வந்து எனக்கு எனக்கு கிடச்சிது. ஸோ அந்த தகவலை ஆடியோ வழியாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இந்த ஆடியோவை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சார் வணக்கம், சொல்லுங்கள்.
சார் வணக்கம் சார். சார் உங்கள் நேமு, உங்கள் ஊர் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார்.
ம் சார், என்னோடய நேம் வந்து அன்வர்.
அன்வர். ஆ,
ஊர் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் புத்தூர் கிராமம் சார்.
புத்தூர் கிராமம். சரி சார்.
ஆமாம்.
இப்போ வந்து நீங்கள் இந்த விறால் அப்படின்னு சொல்லி எவ்வளோ நாள் இந்த விறால் பிஸ்னஸ் பண்ண, அதாவது விறால் ப பண்ணை எவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க விறால்?
இல்லை, விறால் பண்ண வந்து இப்போ விறால் வந்து நான் இப்போ ஒரு மூணு மாதம் வாங்கி குஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒருத்தர் டென் இயர்ஸாக ஆந்திராவில் பண்ணிட்டு இருக்காங்க, ஃப்ரெண்டு ஒருத்தர்.
சரி, உங்கள் ஃப்ரெண்டு. ம்
ஸோ ஆமாம், நான் ஆக்சுவலாக நான் வந்து கல்யாண மண்டபம் தான் வச்சுட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கொரோனா பீரியடில் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி ஆந்திரா விறால் குஞ்சு நான் பண்ணிகிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டில் கேட்குறவங்க நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஓ
இங்கே நான் வந்து பக்கத்தில் புதுப்பட்டினம், அப்புறம் வந்து தஞ்சாவூரில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் முப்பதாயிரம் வாங்கினார்.
ஓ
புதுப்பட்டினத்தில் ஒரு டென் தௌசண்ட் சீடு, அப்புறம் வந்து நெய்வேலியில் கூட ஒரு லட்சம் சீடு வாங்கியிருக்காங்க அவர்கிட்ட ஆந்திராவிலேருந்து.
ஓ இப்போ வந்து நீங்கள் ஆந்திராலேருந்து குஞ்சுகளை வாங்கி இங்கே தமிழ்நாட்டில் உள்ள நான் கேட்குறவங்களுக்கு சப்ளை பண்ணுறீங்க.
ம் ஆமாம், எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஆமாம், பல்காக அவங்க வந்து அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் இல்லாதனால மொத்தமாக கொண்டு வரதுனால ஒரு நாலஞ்சு பேருக்கா சேர்த்து எடுத்து கொடுக்குறோம்.
ஆ ஆ
அதில் எங்களுக்கு ஆர்டர் இருக்கும்போது இடையில கேட்கும்போது ஆயிரம் ரெண்டாயிரம் கேட்குறோம், அவங்க போய் எடுக்க முடியாது.
ஓ
அவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுக்கறதுல நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணுவோம் அப்படிங்கிறத பண்ணிகிட்ருக்கோம்.
சரி சரி. இப்போ வந்து நீங்கள் விறாலை வந்து ஏன் தனியாக, இல்லை நீங்கள் விறாலை எதுவும் தனியாக வளர்க்குறீங்களா?
அதில் டிரான்ஸ்போர்ட்டும் மற்றவங்களுக்கு கவர் ஆகும்ல. ஆ வளர்த்துக்கிட்டே இருக்கேன் சார். நான் ஒரு ஒரு ஒன்றரை ஏக்கரில் குட்டை வெட்டி அதில் ஒரு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் குஞ்சு விட்ருக்கேன்.
முப்பதாயிரம் குஞ்சு விட்டு நீங்களும் வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாம், வளர்த்துட்ருக்கேன்.
இப்போது மற்ற மீன் இந்த பண்ணை குட்டையில் வந்து இந்த கட்லா, சிசி, ரோகு அதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மீன்களை கம்பேர் பண்ணும்போது இதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் சார்? என்ன வளர்ப்பு முறையில் எதுவும் வித்தியாசங்கள் இருக்கா?
வளர்ப்பு முறையில் வந்து இது கொஞ்சம் மெனக்கெட்டு செய்யணும் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப இதில் வேலை அதிகம்.
எதில் சார்?
ஃபஸ்ட் விறால் மீனில் நம்ம வந்து விறால் மீனுக்கு தீவனம் வந்து விறால் மீன் குஞ்சு தான், மீன் தான், மீன் குஞ்சு அப்படி இல்லைன்னா மீன் அரைச்ச மீன் தான் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு.
ஓகே சார். ஓ எவ்வளோ நாளைக்கு சார்?
மீன் என்ன சார்?
இல்லை எவ்வளோ நாளைக்கு இந்த அரைச்ச குஞ்சு இந்த மீன் கொடுக்கணும்
ரெண்டு மாதத்துக்கு கொடுத்தாகணும்.
கண்டிப்பான முறையில்?
ம் கண்டிப்பான முறையில் அந்த மீனை வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி அரைச்சிட்டு நம்ம ரெண்டு சதவீதம் அந்த நார்மலாக அந்த மீன் கொடுக்குற மாதிரி தான் ரெண்டு சதவீதம்.
சரிங்க சார். ஓ
இப்போ வந்து நம்ம டோட்டலாக ஆயிரம் குஞ்சு வந்து ஒரு ரெண்டு கிலோ இருக்குதுன்னு சொன்னால் அது இரநூத்தம்பது கிராம் மீன் அரைச்சி எடுத்துக்கிட்டு இரநூத்தம்பது கிராம் வந்து கோதுமை தவிடு அதையும் அரைச்சி நைஸாக அரைச்சிருக்கணும்.
ம் ம். ம்.
அப்படின்னா கிழங்கு மாவு கெப்பி இருக்குல்ல, அதையும் நைஸ் ஆமாம் அரைச்சிக்கணும்.
கிழங்கு மாவு. ஆ.
அது கிடை அதை வந்து நல்லா சலிச்சிட்டு வெறும் மாவாக எடுத்துகிட்டு அதை ஒன்று is to ஒன்றுக்கு கலந்துக்கணும்.
ம். ம்.
இப்போ கால் கிலோ இது எடுக்கணும்னா கால் கிலோ அளவுக்கு பேஸ்ட் மாதிரி பிணைஞ்சிட்டு அப்படியே ஒவ்வொரு உருண்டையாக சின்ன சின்ன அளவாக வச்சா போதும்.
ம்.
ஒரு பதினஞ்சு இடத்துல நம்ம புளி கரைக்கிறோம்ல தட்டு, அந்த மாதிரி தட்டில் வச்சு தொங்க விட்டோன்னு சொன்னால் தரையில் தட்டு ஆடாத அளவுக்கு தொங்க விட்டோன்னு சொன்னால் அதை எடுத்துடும் ஃபீடு.
ம். ம். ஓ.
ஃபீடு எடுக்க தகுந்த மாதிரி ஃபீடு நம்ம வந்து கூட்டிகிட்டே போகலாம். எவ்வளோ தீவனம் எடுக்குதோ அந்த மாதிரி தீவனத்தை கூட்டிகிட்டு போகலாம்.
ஓகே. அது எப்படி தீவனத்தை கொடுக்கணும்?
பேசிக்கலாக மூணு நாளைக்கு வந்து அது எடுக்காது, தீவனம் எடுக்காது.
தண்ணிக்குள்ளே போடாமல்? இல்லை சார், தீவனத்தை தண்ணிக்குள்ளே போடாமல் என்ன மெத்தடு சொன்னீங்க நீங்கள்?
தண்ணிக்குள்ளே தான் அது வைக்கணும்.
தண்ணிக்குள்ளே போய் அதை உள்ள அந்த கையில் தெளிச்சு விட்டா போதுங்களா?
அரைச்சிட்டு. ஆமாம். இல்லை அரைச்சிட்டு ஒரு மூலையில் வச்சிங்கன்னா அதை பழக்கப்படுத்திட்டிங்கன்னா அது இடத்துக்கு வந்து அதை பாட்டு சாப்பிட்டு எடுத்துக்கும்.
ஓ, ஒரு ஒரே இடத்துக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி பண்ணிக்கலான்றீங்க.
ஒரே இடத்துக்கு ஒரு குளம் வந்து சின்ன சைஸாக இருக்குன்னா ஒரு பண்ணைக்குட்டை இருக்குன்னு சொன்னால் ஒரு இந்த பக்கத்தில் மூணு அந்த பக்கத்தில் மூணு மூணு ஒரு ஒம்பது ஒரு பன்னெண்டு இடத்துல வச்சிங்கன்னா அது ஈஸியாக இருக்கும் அதுக்கு.
ஈஸியாக எடுத்துக்கிறோம் சார். இப்போ வந்து இதில் இன்னொரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விறால் மீன் வளர்க்கும் போது இது மீன் கொடுக்கணும்னு சொல்லி ரெண்டு மாதம் இது கண்டினியூட்டியாக நம்ம ஃபுல்லாகவே அந்த மீன் வளர்க்குற வரைக்கும் கொடுத்துட்டே இருக்கணுமா?
ம் ம்
அப்படி பார்க்கும்போது தீவன செலவு ரொம்ப அதிகமாக வரும் இல்லையா?
இல்லை அது முதல்ல நீங்கள் வந்து தீவன செலவு அதிகமாக தான் வரும். கிலோ வந்து எடுக்கிறவங்க நம்மகிட்ட நானூற்றம்பது ரூபான்னு எடுக்கிறாங்க.
ம். ம்.
ரீட்டெயிலாக நம்ம விற்கிறோன்னா ஐநூறுரூவாயில ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்கலாம்.
ம்.
ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதத்துல ஒரு கிலோ வருது. நீங்கள் தீவனம் கொடுத் ஆமாம் தீவனம் நீங்கள் நல்லா கொடுத்து இது நல்லா அதுக்கு தேவையான உணவு கொடுத்தீங்கன்னு சொன்னால் மீன் வந்து கசார் மீன் ஒரு மீன் விற்கிது.
எட்டு மாசத்துல. ம்.
அது வந்து கிலோ சீசன் டயத்தில் அஞ்சு ரூபாயிலேருந்து ஆறு ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ம்.
அன் சீசனில் பதினெட்டு ரூபா, இப்போலாம் வந்து பதினெட்டு ரூபா விற்கிது.
ம்.
அதை நம்ம வாங்கி அரைச்சிட்டு இதில் கொடுத்தா தீவனமாக கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் மீன் பிடிக்கிற ரொம்ப எது எதெல்லாம் சீப்பாக கிடைக்குதோ அதெல்லாம் கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் வந்து மீனே தான் அது கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. இது அசைவம் சாப்பிடுற ஒரு பொருள் விலங்கு இது.
விலங்கு. ம்.
ஆமாம், இதுக்கு வந்து அசைவமாக என்ன கொடுக்க விருப்பப்படுறீங்களோ நீங்கள் கொடுக்கலாம். அது நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பழக்கிறத பொறுத்து இருக்குது.
சரி சார். இந்த அசைவத்தை தவிர்த்து, ஓ இந்த அசைவத்தை தவிர்த்து வேறு எதுவும் ஃபுட்டு அந்த மாதிரி கொடுக்கலாமா?
வேறு ஃப்ளோட்டிங் ஃபீடு கொடுக்குறாங்க.
ம்.
அந்த ஃப்ளோட்டிங் ஃபீடு வந்து இந்த நம்ம அது அவ்வளோவா குரோத்து வந்து வருதுன்னு சொல்கிறாங்க. அது அவ்வளோ இது கிடையாது. நம்ம நேச்சுரல் ஃபீடு தான் கொடுத்து வளர்க்குறோம்.
நேச்சுரல் ஃபீடு தான் கொடுத்து வரோம். அதான் நல்லா க்ரோத் இருக்குது.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குது, குரோத்து நல்லா இருக்குது.
சரி சார், சரி சார். இப்போ வந்து இந்த பண்ணை குட்டைகளை வந்து தண்ணி எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை மாற்ற வேண்டி வரும் சார்?
இதுக்கு வந்து தண்ணி மாற்ற வேண்டியதில்லை.
ம்.
மேன் தண்ணி போகிற மாதிரி பைப் வச்சுட்டிங்கன்னா டெய்லி ஒரு ஒன் ஹவர் தண்ணி விட்டுட்டு அது மேன் தண்ணி வெளியானால் போதும்.
ஓ, கொஞ்சம் தண்ணியோட தண்ணியோட வெளியேறினா போதும்.
மேன் தண்ணி அதனோட மேலே கழிவு இருக்கிறது மேலேயே மிதக்கும், அது வெளியானால் போதும்.
இப்போ விறாலில் வந்து என்ன வெரைட்டி இருக்குது சார்? என்னென்ன ரகங்கள் இருக்குது?
நாட்டு விறால் இருக்குது, அவுரி விறால் இருக்குது, அப்புறம் வந்து இன்னும் ஒரு அஞ்சு ரகம் இருக்குது.
ம்.
இந்த ரெண்டு விறால் மட்டும் தான் இப்போ நம்மள்ட்ட நாட்டு விறாலும் அவரி விறால் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது.
இந்த ரெண்டு எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது சார்? இந்த ரெண்டு விறால் எப்படி இருக்கும்?
நாட்டு விறால் வந்து கருப்பாக தலையெல்லாம் இதாக இருக்கும்.
ம்.
இந்த விறால் வந்து பச்சை கலராகவே இருக்கும். அது லைட்டு அந்த தண்ணி கலர்லேயே இருக்கும். அது பார்க்குறதுக்கு வெள்ளையாகவும் மேலே பச்சை நிறங்களும் கோடு மாதிரி ஓட்டியிருக்கும்.
பார்க்குறது. Okay sir.
நாட்டு விறாலோட அவரி விறால் தான் அபரிதமாக வளர்ச்சி அதிகமாக இருக்கும்.
Okay sir. இப்போ வந்து மினிமம் நம்ம விறால் வளர்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா எந்த அளவில் பண்ணை குட்டையோ அந்த இது பண்ணி பண்ணலாம் சார்?
ஒரு சென்டில் வந்து இங்கே திட்டைக்கு பக்கத்தில் ஒருத்தர் தொட்டி மாதிரி கட்டி ஒரு சென்டில் வந்து நாலாயிரம் குஞ்சு வளர்க்குறாரு.
ம். ஒரு சென்டில். ம்.
ஆ, ஒரு சென்டில். அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம பண்ண முடியல.
அப்போது ம்.
நம்ம வந்து பெரிய லெவலில் மண்ணில் தோண்டி செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் சீப்பேஜில் தண்ணி நல்லா நிற்கிது.
ம்.
நல்லது. முதல்ல இதுக்கு வந்து தரமான தண்ணி இருக்கணும். நம்ம குடிக்கிற தண்ணி மாதிரி தரமான தண்ணி இருக்கணும்.
ஓ. ம்.
உப்பு தண்ணிக்கு இது வளராது, செத்துரும் உடனே.
வளராது. சரி சார். உடனே இதாயிரும்.
ம் ஆமாம்
இப்போ அவர் வந்து இந்த தொட்டி மாதிரி கட்டி வளர்க்குறதா சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
அதில் வந்து ஏரோவேட்டர் எதுவும் கொடுக்குறாரா?
ஏரேட்டர் கிடையாது. தண்ணி மட்டும் ரொட்டேட் பண்ணி ஒரு தண்ணி மட்டும் புது தண்ணியை விட்டு பழைய தண்ணி வெளியாக்குறாரு.
இப்போ பொதுவாக வந்து இந்த பயோஃப்ளாக் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க கண்டிப்பான முறையில்.
ஆமாம் சார்.
அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஏரோவேட்டர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, இதுக்கு பொதுவாக வந்து விறால் மீனுக்கு வந்து ஏரேட்டர் தேவையில்லை. உங்களுக்கு நல்ல தண்ணி கொடுத்துட்டிங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்.
ஓ. ஓ.
நீங்கள் வந்து மெயின் தண்ணி ஒரு ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் தண்ணி இருந்துச்சுன்னா விட்டுட்டிங்கன்னா அது வெளியாகிடும். அப்படி இல்லை இந்த தண்ணியை ரொட்டேட் பண்ணலாம் நீங்கள்.
ஓகே. இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ என்னையவே எடுத்துக்க, நானே ஒரு பண்ணைக்குட்டை வந்து ஒரு ஒரு எண்பது அடியிலேருந்து வெட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து எ இப்போ என்னால் வந்து ஏரோவேட்டர் கொடுத்து இது பண்ணலாமா அப்படின்னா அந்த மீன் வளர்க்குற விட இப்போ நான் விறால் வளர்க்கணுன்னு வரேன்னா, இப்போது அதில் வந்து எனக்கு தண்ணி நிற்கல, நான் தார்பாய் போட்டு வளர்க்குறேன், அதில் விறால் வளர்க்கலாமா சார்?
சரி சார். சரி, கண்டிப்பாக வளர்க்கலாம் சார் அதெல்லாம்.
சரி சார். அப்போ வளர்க்கலான்னா
ஆனால் வெறும் விறால் மீன் விடக்கூடாது. தார்பாய் போட்டு வளர்த்தா வெறும் விறால் மீன் ஃபஸ்ட்டு விடக்கூடாது.
ம்.
வேறு ஏதாவது மீனை விட்டு அந்த குளத்தை பழக்கிட்டு அதுக்கப்புறம் விறால் மீன் விடணும்.
அதுக்கப்புறம் விறால் விடணும். இப்போ வந்து அந்த இடத்துல வந்து நான் விறாலை விட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணியை மாற்ற வேண்டி வரும் சார் அந்த ஆக்சிஜனுக்காக?
ஆமாம். ம் தண்ணி மாற்றணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணால் போதும்.
ஓ, கொஞ்சோண்டு தண்ணியை வெளியே எடுத்து புது தண்ணியை உள்ளே விட்டால் போதும்.
பைப்பை வச்சு தண்ணி மேலேருந்து ஊற்றுற மாதிரி செஞ்சிங்கனாலே போதும்.
ஓ, இந்த பழைய தண்ணியை கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு புதுசாக உள்ளே வர மாதிரி வந்தால் போதும்.
முடிஞ்சால் விடுங்க, தண்ணி இல்லைன்னா அதை நீங்கள் தண்ணி வந்து மேலே ஊற்றுற மாதிரி பண்ணால் போதும்.
ம். இல்லை இன்னும் சில பேர் என்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, சார் நான் வந்து பண்ணைக்குட்டை வச்சுருக்கேன், இந்த மாதிரி சிமெண்ட்டில் தொட்டி வச்சுருக்கேன், அதில் என்ன மீன் வளர்க்கலாம், அதில் வளர்த்தோம்னா அந்த தண்ணியை நான் விவசாயத்துக்கு டெய்லி பயன்படுத்தலாமா? அப்படி பயன்படுத்தும் போது
கண்டிப்பாக பயன்படுத்தலாம். விவசாய தண்ணி இதில் விட்டுட்டு இந்த தண்ணியை வெளியாக்கிடலாம் நீங்கள் மெயின் தண்ணியை.
ஆ அப்படி பயன்படுத்தும் போது எனக்கு ஏரோவேட்டர் செலவு வந்து குறையுது இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க.
வேறு இது விறால் மீனுக்கு ஏ ஏரேஷனே தேவையில்லை. விறால் மீன் போது ஆக்சிஜன் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும்.
எடுத்துக்கோ.
இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் சாகக்கூடிய ஒரு பொருள் கிடையாது.
ம்.
பத்து விறால் மீனை பொறுத்தளவுக்கு பத்து நாள் கூட தீவனம் எடுக்காத இருக்கும். அது நம்ம எவ்வளோ தீவனம் கொடுக்குறோம் அந்தளவுக்கு க்ரோத் இருக்கும், உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும் நல்லா.
அதாவது அப்போ இது நல்ல பெனிஃபிட்டான ஒன்று சொல்கிறீங்க. ஆனால் உப்பு தண்ணிக்கு ஆகாதுன்னு சொல்கிறீங்க.
ஆ ஆ உப்பு தண்ணி இருந்துச்சுன்னா சமயத்தில் நம்ம மறந்துட்டு நம்ம போர்லேயே உப்பு தண்ணி மிக்ஸ் ஆகி வந்துச்சுன்னா கூட மீனுக்கு ஆபத்து தான் அது.
போரில் உப்பு தண்ணி இப்போ லே இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு தோட்டங்களில் தண்ணி பாய்ச்சமா பார்த்தீங்கன்னா லேசாக உப்பு படிகிற மாதிரி படியுது. ஆனால் தண்ணி வாயில் குடிச்ச குடிக்கும்போது நல்லா இருக்கு.
ம் அந்த மா தண்ணியை நீங்கள் வந்து டெஸ்ட் எடுத்துகிட்டு அதில் உப்பு இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதில் விடுங்க.
ஓ, தண்ணியில் உப்பு இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணோம்னா அந்த தண்ணியில் வந்து விறால் விடலாம்.
ஆமாம். அப்படியே மீன் வந்து ஒன்று ரெண்டு மீன் நல்லா வளர்ந்துட்டு இருக்கும். இப்போ ஒரு கிலோ மீன் சைஸ் வந்துருச்சு, அப்போ கூட ஒரு மீன் இறப்பு வருதுன்னா அதில் உப்பு தண்ணி கலந்துருச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணலாம், அந்த செத்த மீனை எடுத்துகிட்டு மற்ற மீனை காவது பண்ணுறதுக்கான வேலையை பார்த்துக்க வேண்டியது தான்.
ம். சரி சார். இப்போது அந்த
விற்கிறா இருந்தால் உடனே விறால் மீன் அன்றைக்கே நீங்கள் விற்கலாம். ஆள் இருக்குது வாங்குறதுக்கு, பையர்ஸ் நிறையா இருக்காங்க.
விறால் மீன், ஆமாம் ஆமாம் சார். விறால் மீன் வந்து ஒரு சத்தான நிறைஞ்ச மீன் இல்லை சார். அதில் ஒரு நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்ச மீன் இல்லையா சார்?
ஆமாம்.
இப்போ வந்து மற்ற மீன்களை கம்பேர் பண்ணும்போது வந்து இதுக்கு வந்து அதாவது வித்தியாசங்கள் என்ன சார் we- மாறுபாடுங்கள்?
இல்லை, மற்ற மீன் வந்து எல்லோரும் பண்ணுறாங்க, நிறைய பேர் வச்சுருக்காங்க, நிறைய போட்டி இருக்குது.
ஆ.
ஆந்திராவிலேருந்து வருது, மற்ற ஊர்லேருந்து வருது.
ம்.
விறா மீனை பொறுத்தளவுக்கு நம்ம ஊரில் ப்ரொடக்ஷன் ஆகிறது வந்து ஒரு பத்து சதவீதம் கிடையாது.
ஓ,
சொல்லப்போனால் ஒரு ரெண்டு சதவீதம் தான் பண்ணுறாங்க.
கண்டிப்பான முறையில் சார்.
ஆமாம். அதனால் இதை நம்ம அதிகப்படுத்தணும்னு சொன்னால் மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க.
விரும்பி சாப்பிடுவோம். அதாவது இயற்கையை நல்ல சத்தான உணவுகளை வந்து உள்ளே கொண்டு வரோம்.
ஏன்னா ஆமாம், ஏன்னா மீனுக்கு மீன் தானே இரையாக கொடுக்குறோம், மற்ற எதுவுமே கொடுக்கல. மற்ற மீனோட தவறான கான்செப்ட்லாம் இருக்குது. நீங்கள் வந்து நல்ல முறையில் வளர்க்குறீங்க.
ம்.
சில பேர் வந்து அந்த கோழி கழிவுகள் மற்ற இதுங்கெல்லாம் போட்டு வளர்க்குறாங்க.
கண்டிப்பாக நானே பார்த்துருக்கேன் சார் நிறைய இடங்கள்ல.
சில பேர் வந்து இந்த ஃபுட்டு ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற கழிவுலாம் போட்டு கூட வளர்க்குறாங்க.
ஆமாம் சார், நீ உண்மையாக சொல்கிறீங்க, இதெல்லாம் நிறைய நடக்குது.
ஆமாம். அதனால் மக்கள் வந்து தரமான மீனாக இருக்கும். விறால் மீன்னா அதெல்லாம் சாப்பிடாதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம், விறால் மீன் தான் ஒரு அசைவ பிரியர்.
ஆமாம். அது மீன் தான் மீனை இரையா போட்டாகணும், வேறு எதுவும் கிடையாது அதுக்கு அடுத்த சாய்ஸு.
சரி சார். இப்போ வந்து ம்.
ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி இன்னொரு வகையும் இருக்குது. அது வந்து இந்த ஃப்ளோட்டிங் ஃபீடு வந்து ஒன்று கொடுக்குறாங்க. அது கொடுவாக்கு போடுற ஃபீடு கொடுக்குறாங்க.
ம். ம்.
அது கிலோ தொண்ணூறுரூவா வருது உங்களுக்கு.
ஓ, அதுக்கு இதே பெட்ரு.
அது வந்து நம்ம பதினெட்டு ரூபா பதினஞ்சு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும். ஸ்டாக் ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சுட்டோம்னு சொன்னால், அதிகமாக பல்காக ஸ்டாக் பண்ணி நம்ம வச்சுட்டோம்னு சொன்னால் அப்படியே இருக்கும்.
ம்.
எடுத்து எடுத்து அரைச்சி மீனுக்கு போடுறது நம்மளா சாப்பிட போகிறோம், அது கிடையாதுல்ல.
இப்போது நம்ம மீன் வாங்கி வைக்கிறோம். சில நேரங்கள்ல வந்து நீங்கள் இப்போ ஃப்ரீசரில் வைக்கணும்னு சொல்கிறீங்க. இப்போது திடீர்னு வந்து அது கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அப்பயும் அந்த மீனுக்கு கொடுக்கக்கூடாது இல்லையா?
சரி சார். அது மீன் சாப்பிடும். அது ஆரம்பத்தில் தான் குஞ்சாக இருக்கும்போது கெட்டு போன மீன் கொடுக்கக்கூடாது.
ஆ.
அது பெருசாக போயிடுச்சுன்னா கெட்டு போன மீன் சாப்பிடும்.
அப்போ இந்த கருவாடு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அது உப்பு அதெல்லாம் உப்பு அதெல்லாம் கொடுக்குறான்றீங்க.
இல்லை, கருவாடை கொடுக்கலாம். கருவாடை நல்லா கழுவிட்டு அரைச்சிட்டு இந்த வாசத்துக்கு உங்களுக்கு கிடைக்கல, ஒன்றுமே மீன் கிடைக்கல அப்படிங்கிற பட்சம் இந்த மாவில் இந்த கருவாடை கலந்து கொடுத்தீங்கன்னா அந்த மாவை எடுத்துடும்.
ஆ.
சத்து மாவு தானே, அதுவும் உங்களுக்கு க்ரோத் இருக்கும் உங்களுக்கு.
குரோத் இருக்கும். சரி சார். இப்போ வந்து
ஆமாம். நமக்கு வந்து இப்போ எதுக்கு இந்த மாவை கொடுத்து நம்ம பழக்கிறோன்னு சொன்னால், ஃப்யூச்சரில் மீன் ரொம்ப கம்மியாக கிடைக்குதுன்னா ஒரு கிலோ வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பத்து ரூபாய்க்கு வாங்குறோம், பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குறோம், நூறுரூவாய்க்கு வந்துருச்சுன்னா மீனை குறைச்சிட்டு மாவு அதிச்சு அதிகமாக போடலாம்.
ஆ. ம். சரி சார். சரி. இப்போது மற்ற மீன்களுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ண, அதாவது இந்த நான் சொன்ன கட்லா, சிசி, விராக, ரோகு அந்த மா அதை தவிர்த்து விறால் மீன் கம்பேர் பண்ண நோய்கள்ன்றது விறால் மீனுக்கு அதிகமாக வருமா எப்படி சார்?
ஸோ விறால் மீனுக்கு நோய் வர்றது ரொம்ப கம்மி.
நோய் தாக்கம். ம்.
மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து பொட்டாசியம் பர்மாங்கனேட் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ அளவுக்கு கலந்து விட்டோம்னா சரியாக வந்துடும்.
கலந்து விடணும்.
ஆமாம்.
கண்டிப்பான முறையில் மாதத்துக்கு ஒரு தடவை அதை கலந்து விடணும் சார்.
கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு அந்த நோயே வரவே வராது, எதுவுமே வராது, வரவே வராது.
வரவே வராது. இப்போ வந்து ஒரு தடவை ஒரு இப்போ ஒரு பேஜ் வந்து எட்டு மாதம் சொல்கிறீங்க. ஒரு எட்டு மாதம் ஒரு பேஜை கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்தாச்சு.
ஆமாம், எட்டு மாதத்துக்கு அது கிலோ முந்நூற்றம்பது ரூபா ஹோல்சேலாக ஒருத்தவங்க விற்கிறாங்க.
ம்.
அது வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது போட்டிங்கன்னா வேறு எந்த ப்ராப்ளமும் வராது.
வர திரும்ப வந்து நீங்கள் வந்து இப்போ அந்த பண்ணையை வந்து திரும்ப க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்த பேஜ் இறக்கணும். அதை முதல் பேஜை வெளியே எடுத்ததுக்கும் அடுத்த பேஜை உள்ளே கொண்டு வரக்கும் எவ்வளோ கால இடைவெளி தேவைப்படும் சார்?
ஒரு ஒரு டூ வீக்ஸ் இருந்தால் போதும். எங்கள் ஏரியாவில் மண் வந்து மணல் மாதிரி உள்ளது.
ம்.
அது ஒரு ரெண்டு நாள்லேயே தண்ணி கீழே இறங்கிடும். அதுக்கப்புறம் அந்த மண்ணை வண்டலை நம்ம வந்து எடுத்துட்டோம்னு சொன்னால் ஒரு மூணு நாளில் காஞ்சிருச்சுன்னு சொன்னால் திரும்ப விடலாம். அப்படி இல்லை நம்ம மண்ணை அந்த மண்ணையும் பிரட்டி விடலாம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அள்ளிக்கலாம்.
அள்ளிக்கலாம். அள்ளி வந்து ஒரு நம்ம தோட்டங்களுக்கு பயன்படுத்திக்கலாம்.
அந்த ஆளை வச்சு மம்டியால் பிரட்டி போட்டோம்னு சொன்னால்
ம்.
திரும்ப அடுத்த வருஷத்துக்கு அப்புறம் அந்த கழிவு தோட்டத்தில் எடுத்துடலாம் நம்ம.
தோட்டத்தில் இடத்துல அதான் அதையும் ஒரு உரம் மாதிரி பயன்படுத்திக்கலாம் தோட்டங்களுக்கு.
ம் பயன்படுத்திக்கலாம். அது ஃபுல்லாக உரமாயிடும். பிரட்டி போட்டிங்கன்னா ஃபுல்லாக உரமாயிடும்.
ம்.
ஒரு கொட்டை அளவுக்கு பிரட்டி போட்டுகிட்டே வந்தீங்கன்னா திரும்ப வந்து அதை உபயோகப்படுத்திக்கலாம்.
சரி சரி. இப்போ வந்து இதில் ஓகே. இப்போ பண்ணை பயோஃப்ளாக் இந்த மீ சிமெண்ட்ல தொட்டி கட்டி வளர்க்குறது, தார்பாய் போட்டு வளர்க்குறது, அவங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது எப்படி சார் பண்ணணும்?
இல்லை, பயோபிளாக்கில் வந்து விறால் மீன் வளர்க்குறது வந்து அவ்வளோ சக்ஸஸ் ஆகிற சான்சஸ் கம்மி.
அதான் பயோஃப்ளாக் மீன் சிமெண்ட்ல தொட்டி கட்டி,
ஆ சிமெண்ட் தொட்டியில் சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு.
ஆனால் தார்பாயில் வளர்க்குற கொஞ்சம் சக்ஸஸ் கம்மின்னு சொல்கிறீங்க.
இல்லை, தார்பாயில் வளர்க்குறது ஆக்சிஜன் கொடுத்து சின்ன ஏரியாவில் வளர்க்குறது கஷ்டம்.
ஆ இல்லை சார், பெரிய இப்போ நான் சொல்ல ஐம்பது அடி நீளம் இருபது அடி அகலத்தில்.
ஆ அது பண்ணை குட்டையில் தார்பாய் போட்டு பண்ணலாம். பண்ணும்போது வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழே கொஞ்சம் ஒரு அரை அடிக்கு மணல் மண்ணை போட்டுட்டு களிப்பை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு கிஃப்ட்டு ஜிலேபியா இருக்குல்ல, ஆமாம், அதை விட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மாதத்துல நம்ம பிடிச்சிட்டா கூட ஒன்று ரெண்டு மீன் குஞ்சு அடிச்சிடும்.
ஆ. ம். ஆமாம், கிஃப்ட் ஜிலேபி. ஆ.
அந்த குஞ்சு வந்து ஒரு மூணு விட்டுட்டு ரெண்டு மாதத்துல விட்டிங்கன்னா இதுவும் அதுவும் பழகிடும். அது குஞ்சு அடிக்கும் போது சாப்பிட்டுட்டே வந்துடும். நமக்கு தீவனத்தெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம்.
கிஃப்ட் அதான் ஃபஸ்ட்டு சொல்ல. இப்போ இப்போ பண்ணைக்குட்டையிலேருந்து தார்பாய் விரிக்கிறோம் சார், அதுக்கப்புறம் நம்ம என்ன சார் பண்ணணும்?
அதுக்கப்புறம் ஒரு வேறு ஏதாவது மீனை விட்டு பழக்கணும்.
ம்.
கட்லா, ரோகு, மிருகால் இந்த மாதிரி ஐட்டங்களை விட்டுட்டு அதை தீவனம் போட்டு பழக்கிட்டு அந்த குளத்த வந்து அந்த கவுச்சி கொண்டு வர கொண்டு வந்துட்டு பிறகு வந்து அதில் சின்ன சைஸெல்லாம் தூக்கிட்டு பெரிய சைஸாக விட்டுட்டு இந்த மீனை அதில் விட்டிங்கன்னா அது ரெண்டும் பழகிட்டு இருக்கும்.
ம். ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அப்புறம் குட்டி போடும்போது இது சாப்பிட்டு இருக்கணுன்றீங்க.
சாப்பிட்டுட்டு இருக்கும்.
சரி சரி. தீவன செலவு குறையும்.
இல்லை நம்ம உண்மையிலேயே வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஃபீடே கொடுக்காத வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா செனை மீனாக வாங்கி கொண்டு பெரிய பெரிய மீனை செனை மீனாக வாங்கிக்கணும்.
ம்.
செனை அடிக்க அடிக்க சாப்பிட்டுட்டே இருக்கும் குஞ்சு.
ஓ, அப்படியும் ஒரு ஐடியா இருக்குது.
அப்படியும் ஒரு இது செய்யலாம்.
சரி சார், சரி சார். ரொம்ப
அதுக்கு தீவனம் கொடுக்கணும். ஆக மொத்தத்தில் அதுக்கு தீவனம் கொடுக்கணும். கொடுக்கறது மாதிரி அது வளரும். அது
அதாங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அசைவ பிரியர், அவருக்கு அசைவம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா வளர்ந்துக்கிட்டே இருப்பாப்புல. அதுமாதிரி ஒரு சத்தான மீன், நல்ல மருத்துவ குணம் உள்ள மீனுன்னு சொல்கிறீங்க.
வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம்.
ஆனால் இது வந்து வளர்க்கணும்னா மினிமம் ஒன்று பண்ணை குட்டையை தோண்டி தார்பாய் போடணும், இல்லைன்னா சிமெண்ட் தொட்டி கட்டணும். இந்த பயோஃப்ளாக்குக்கு இது ஆகாதுன்றீங்க.
பயப்படாத நீங்கள் பண்ண குட்டையில தாராளமாக விடலாம். தண்ணி நிற்கணும்னு சொன்னால் தாராளமாக ப உங்கள் நீங்கள் வச்சிருக்க குளத்துலேயே விடலாம், தாராளமாக விடலாம்.
அதான் நம்ம வந்து நம்ம குளத்துல வந்து தண்ணி நிற்கலைன்னா தார்பாய் வச்சு விடலாம்.
ம் த தண்ணி நிற்காட்டினாலும் விடலாம். ஒன்றும் சீப்பேஜ்னா மேற்கொண்டு தண்ணி உங்களுக்கு வந்துச்சுன்னா வசதி இருந்தால் பரவாயில்ல. நல்ல தண்ணியாக இருந்தால் ஓகே.
ஆ அதான் நல்ல தண்ணி இருந்தால் ஓகே. ஆனால் வந்து நம்ம நிலத்துக்கு வந்து தண்ணி உரியுது. ஸோ வந்து தார்பாய் போட்டு தான் பண்ணணும் ஒரு ஐடியா.
ம் பண்ணுங்கள் சார். தார்பாய் எனக்கு தெரிஞ்ச இடம் கூட ஒரு இடம் நம்பர் வேணால் தரேன். ஈரோட்டில் நீங்கள் வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
நம்பர் சரி சார், நம்பரை கொடுங்க. அதே மாதிரி இப்போ வந்து உங்ககிட்ட வந்து இப்போ விறால் வளர்க்கணும். இப்போ நான் இந்த ஏன்னா இப்போ நான் நானும் நிறைய மீன் பண்ணைகள் போயிருக்கேன், வீடியோக்கள் எடுத்திருக்கேன். எனக்கும் மீன் வளர்க்கணும்னு ஆசை. ஸோ இந்த ஒரு மீன் பண்ணை நம்ம சேனலில் போட்டிருப்போம்.
சரி சார்.
அதெல்லாம் பார்த்து ரொம்ப பேர் வந்து நிறைய பேர் கால் பண்ணி டவுட்ஸ் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற வச்சு அந்தெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த விறால் வளர்ப்பு வந்து கொஞ்சம் வேலை நுணுக்கங்களாக இருந்தாலும் ஆனால் வந்து ரொம்ப கடினமான வேலைகள் இல்லை அப்படின்ட்டு எனக்கு தெரியுது, புரியுது சார்.
சரி சார்.
ஸோ வந்து
ஆமாம், இதில் ஒரு ப ஆரம்பத்தில் பார்க்குறதுக்கு சில விஷயம் வந்து இப்போ நானே வந்து ஃபஸ்ட் டைம் செய்யும் போது வந்து சில ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்துச்சு.
ம்
அந்த சிரமங்கள்லாம் இப்போ வர்றவங்களுக்கும் வளர்க்குறவங்களுக்கும் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன்னு சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து நான் பட்ட சில விஷயங்களும் அனுபவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா அவங்க உடனே வர்றதுக்கு முன்னாடியே ரெடி ஆகிடுவாங்க.
ரெடி ஆயிரும். அது ஓகே சார்.
ஆமாம், மீன் அந்த கசர் மீன் வாங்கி வச்சுருவாங்க, அந்த பவுடரை வாங்கி வச்சுருவாங்க, அதை அரைச்சிட்டு கலந்து வச்சுருவாங்க.
ம்
மீன் வந்த அன்றைக்கி லேசாக ஓரத்தில் கரைச்சி விட்டோம்னா அது அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
அந்தந்த மூலையில் வச்சுட்டோம்னா அந்த நேரத்தில் சாப்பிட நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம்னு தெரிஞ்சுட்டு அந்த தட்டில் பார்த்துட்டு திரும்ப நம்ம டாப்பப் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
Okay sir.
காலையிலையும் சாயந்தரமும் வச்சு பழகிட்டா காலையிலையும் சாயந்தரமும் வரும். சாப்பிட்ற வீதம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்க வேண்டியதான். நம்ம சாப்பிட்ற மாதிரி கண் கூட பார்க்கலாம் நம்ம.
அதிகப்படுத்திக்கலாம். ம் இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ வந்து உங்ககிட்ட வந்து விறால் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லி இருக்கா? அது இருந்தால் நீங்கள் என்ன ரேட்டுக்கு கொடுப்பீங்க? அது நிறைய பேர் கேட்பேன், நானும் விறால் வளர்க்கணும்னு கேட்பாங்க. அதே நேரத்தில் வந்து விறால் வளர்ப்பை பற்றி ஆலோசனை இப்போ நீ நான் வந்து இப்போ நம்ம பேசியிருக்க இன்னும் வளர்க்க வளர்க்க தான் சில விஷயங்கள் இப்போ நானே வளர்க்க ஆரம்பிச்சு எனக்கு வளர்க்க வளர்க்க சந்தேகம் வரும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு நீங்கள் சரியான முறையில் ஆலோசனை உங்களால் வழங்க முடியுமா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லுவேன் சார். எனக்கு என்னுடைய அனுபவமும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் கண்டிப்பாக சொல்லுவேன். ரெண்டாவது வந்து மீன் குஞ்சு வந்து இப்போது மீன் சாதாரணமாக நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபா வரைக்கும் கிடச்சிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ டிரான்ஸ்போர்ட்டே வந்து சுத்தமாக இல்லாததுனால ட்ரெயின் வந்துச்சுன்னா ரொம்ப சீப்பாக நமக்கு கிடைக்கும்.
ம் ம்
ட்ரெயின் இல்லாததுனால எட்டு ரூபா வரைக்கும் ஆகுது குஞ்சு.
இன்னைக்கு தேதிக்கு ட்ரெயின் இல்லை, அந்த லாக்டவுன் பீரியட்னால.
ரெண்டரை இன்ச்சு சைஸு, ரெண்டரை inch black seed.
Black seed.
ஆமாம், சிகப்பு வேணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது எனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை.
ம்
அதோட விலை வந்து மூணு ரூபாயிலேருந்து நாலு ரூபா வரைக்கும் இருக்கும்.
ஏன் சார் கொடுக்குற விருப்பம்ன்றீங்க? அது என்ன காரணம்?
இல்லை, அது வந்து பராமரிக்கிறது கொஞ்சம், அது வந்து வெள்ளை சிகப்பு வந்து தாய்க்கு பின்னாடியே சுற்றிட்டு வந்த மீன் அது.
ஓ.
அது வந்து இரை எடுக்காது அவ்வளோ சீக்கிரம்.
ம்
விளையாட்டாக மேலேயே நிற்கும்.
ம்
மற்றபடி ப பறவைகளுக்கு இரையாக போயிடும் அது. ரெண்டாவது வந்து இறப்பு அதிகமாக இருக்கும் இரை எடுக்காதனால.
ஆமாம், தண்ணியில் மேலே இருக்கும்போது ஈஸியாக பறவைகள் கொத்தி தூக்கிடும்.
ஆமாம், இரை எடுக்காது அவ்வளோ சீக்கிரத்தில். அது கொஞ்சம் பழக்கணும். ஒரு ரெண்டு மீனை நீங்கள் ஒரு பத்து மீனை கையில் கொடுத்து கொடுத்து அப்படி பழக்கிட்டீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் அதுவும் இரை எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்
அதுக்கு நம்ம பொறுமையும் வேணும். ரெண்டாவது வந்து அதுலேயும் ஈடுபாடாக உள்ளவங்க தான் செய்ய முடியும்.
ஓ, அதுக்கு வந்து நம்ம கையில் கொடுத்து பழக்கப்படுத்தணும்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், பழக்கப்படுத்திட்டீங்கன்னா ஒரு ரெண்டு குஞ்சு சாப்பிட்டு பழகிடுச்சுன்னா எல்லா குஞ்சும் இழுத்துட்டு வந்துடும் அது.
ஓ
அது வரைக்கும் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா எல்லாமே காலியாகிடும். நம்ம கொடுத்து வந்து அவங்க நல்லா இருக்குன்னு நம்ம கொடுக்குறோம். நம்ம வந்து அவங்களுடைய க கஷ்டங்கள் இப்போ அந்த அந்த கஷ்டங்களை அவங்க தெரியாத வாங்கி கம்மியாக இருக்குன்னு வாங்கி விட்டு அதில் பாதிப்பு வந்துடுச்சுன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் போய் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அதுக்கப்புறம் அதையும் கவனம் பண்ண முடியாது.
ஓ ம்
ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்ட் அவங்களுக்கு தேறிச்சுன்னா அது அவங்க லாஸ் தானே.
ஆமாம் சார், கண்டிப்பாக நம்மளை கண்டிப்பாக நம்ம
அதை விட ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட கொடுத்து பிளாக் ஷீட் வாங்கி விட்டாங்கன்னா அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் சர்வைவல் இருக்கும் அவங்களுக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார். நீங்கள் சொன்ன
அதுலேயும் வந்து ஒரு டென் பர்சன்ட் வந்து இந்த பாம்பு பிடிக்கிறது.
ம் ஆமாம் சார், நீர் பாம்பு.
ஆமாம், அந்த மாரி விஷயங்கள்.
ஆமாம்.
மற்ற விஷயம் வேறு எதுவும் பிடிக்க முடியாது அதை.
இப்போது பண்ணை குட்டையில் வளர்க்கும் போது சார் மேலே எதுவும் சி செட்டு போடணுமா?
சொல்லுங்கள்.
அதாவது அதுக்கு எதுவும் வெயில் படுறதாம இருக்கக்கூடாது அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
இல்லை, ஆக்சுவலாக வந்து நீங்கள் தண்ணி வெயில் ப விறால் மீனுக்கு வந்து வெயில் படுறதுலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
மூணு அடி தண்ணி வச்சுருந்தீங்கன்னா கீழே புளோட்டான் கீழே இருக்க நுண்ணுயிர்கள்லாம் சாவாது.
ம்.
மூணு அடி கீழே தண்ணி இருந்துச்சுன்னு சொன்னால் வெயில் தரைக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் அதில் உள்ள நுண்ணுயிர்கள்லாம் செத்துரும்.
ஓ.
இப்போ நுண்ணுயிர்களை பாதுகாக்கிறது விறால் மீனுக்கும் அது நுண்ணுயிர்களை எடுத்து சாப்பிடும்.
Okay sir.
அதனால் அதில் நுண்ணுயிர்களை உருவாக்குறது நம்ம மெயினான நோக்கம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து விறால் மீன் விடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முடிஞ்சால் மாட்டு சாணி, அப்படி இல்லைன்னா அந்த ஈஸ்ட் ஃபார்ம் ஆகிறதுக்கு சில லிக்விட்ஸ்லாம் இருக்குது, அதை ஃபா அட்டன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் கீழே நுண்ணுயிர்கள் ஃபார்ம் ஆகும்.
ஆ. ஓ.
அப்புறம் நம்ம வந்து வெளியில் மாட்டு சாணி எடுத்து ரெண்டு நாளைக்கு போட்டு வச்சு அதில் வந்து ஒரு மூணு நாள் விட்டோம்னா அதில் புழு வந்துடும். அந்த சாணி அள்ளி போட்டால் கூட அதுக்கு இரையா இருக்கும் வந்த உடனே.
புழு வந்துடும். ஆ, இரையா இருக்கும். அதே நேரத்தில் இப்போது நீங்கள் சொல்கிற பண்ணை குட்டை ஒத்து வருது.
ஆ
இதுவே இப்போ நான் இப்போ தார்பாய் போடுறவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி சார்? ஏன்னா இப்போ வந்து அஞ்சடி ஆழத்தில் இருக்குன்ற போது உங்களுக்கு வெயில் பிரச்சனை வராது இல்லையா? தார்பாய் போடுறவங்க
வராது, தான் கண்டிப்பாக வராது. மூணு அடி கீழே வெயில் போகவே போகாது.
மூணு அடி கீழே இருந்தால் பிரச்சனை இல்லை,
ம் அஞ்சு அடி தண்ணி இருந்தால் நாலாக தாராளமாக வந்து ஒன்றும் பாதிக்காது பாதிக்காது.
பாதிக்காது. அதான் மூணு அடிக்கு ரொம்ப அதிக கம்மியாக இருந்தால் தான் உங்களுக்கு வெயில் பாதிக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அப்படி இல்லை ரொம்ப வெயிலாக இருக்குது, பொட்டை வெயிலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதான் ஷேடோவுக்கு தான் உங்களுக்கு வந்திருக்குல்ல.
ஆமாம் சார்,
பயோ பிளாக் போடுறவங்க ஷேடோ ரொம்ப பெரிய விலை வராது, அது ஒன்று வாங்கி கட்டிக்க வேண்டியது தான்.
வாங்கி கட்டிக்கலாம்.
தேர்ட்டி பர்சன்ட் ஷேடோ உள்ள மாதிரி.
ஆ, இப்போ வந்து குஞ்சுகள் கேட்டிங்கன்னா நீங்கள் எப்படி சார் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து கேட்டாலும் உங்களால் சப்ளை பண்ண முடியுமா? குறிப்பிட்டு அந்த இத்தனை பீஸ் தான் ஆர்டர் பண்ணணும், உங்களுக்குன்னு ஒரு மினிமம் லெவல் எதுவும் வச்சுருக்கீங்களா?
ம் பண்ணலாம் சார், கண்டிப்பாக பண்ணலாம். இல்லை அப்படி இல்லை, ஒரு ட்ரம்முக்கு வந்து ஆயிரம் பீஸ் வருது. அதில் ஐநூறுரூவா நான் எடுத்து கொடுத்து இன்னொரு ஐநூறு இன்னொரு ஆளுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது.
ஓ.
அதுவும் இல்லாத வந்து அப்படியே டிரான்ஸ்போர்ட்டு தஞ்சாவூர் வரைக்கும் டேரெக்டாக வருது.
ம்.
அப்போ வரும்போது நான் எடுத்து ரெகுலராக டிரான்ஸ்போர்ட் வரும்னா தஞ்சாவூர் வரைக்கும் கொடுத்துருவேன். நேரடியாக அந்தாண்ட கேட்கும்போது ஒரு அதிகமான ஆர்டர் இருந்தால் நேராக கொண்டு வந்து உங்கள் ஸ்பாட்லேயே கொடுக்க சொல்லலாம்.
Okay sir.
இல்லை நீங்கள் வந்து இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு.
சிறப்பாக இருக்கும். இப்போ
தஞ்சாவூரில் நான் வந்து டெலிவரி பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா சென்னை இந்த மாதிரி சில ஊரில் டேரெக்டாக டேரெக்டாக கொடுத்துட்ருக்கேன்.
ம் இப்போது எங்கள் பக்கம் சவுத் சைடு நீங்கள் வரீங்க. இப்போ நாங்கள் வந்து மதுரை, திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்கில் இருக்கோம். எங்கள் ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம்.
ம் ராமநாதபுரத்துலேயும் நமக்கு பிரான்ச் இருக்குது. பனைக்குளங்கிற இது ஓடைக்குளங்கிற ஓரத்தில் அங்கேயும் ஸ்டாக் இருக்கும்.
ம்.
நீங்கள் உங்களுக்கு அங்கேருந்து அனுப்புவாங்க. மதுரையிலையும் நமக்கு வந்து இப்போ ஒரு மதுரையிலையும் நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். மதுரையில் ரெடி ஆகிடுச்சின்னு சொன்னால் மதுரையில் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை
ஏன்னா நாங்கள்லாம் வந்து சவுத் சைடு தான். இந்த விருதுநகர், மதுரை, திருநெல்வேலி இந்த ரூட்டில் நாங்கள் சாத்தூர் எங்கள் நேட்டிவ்.
இல்லை. ட்ரெயின் இருந்துச்சுன்னா டெய்லி ட்ரெயினில் போட்டு விட்ருவோம். அழகாக நீங்கள் அங்கே எடுத்துக்கலாம்.
ஆ, ட்ரெயினில் ரிசீவ் பண்ணிக்கலாம்.
ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸில் மேக்ஸிமம் ஒரு செவன் ஹவர்ஸில் உங்களுக்கு வந்துடும்.
இப்போது ட்ரெயினில் அது இன்னொரு டவுட் சார். இப்போது ட்ரெயினில் அதை பேக் பண்ணி அனுப்புகிறீங்க ஒரு ட்ரம்முக்குள்ளே வச்சு, அந்த நேரத்துக்கு அதுக்கு ஆக்சிஜன் சப்ளை அதெல்லாம் ஒன்றும் பாதிப்பு வராதுங்களா?
இல்லை, அதுக்கு வந்து நாங்கள் வந்து வைட்டமினும் குளுக்கோஸும் உள்ளே போட்டுருவோம்.
அது நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி பணம் போடுற மாதிரி.
விறால் மீனை பொறுத்தளவுக்கு இறப்பு ரொம்ப கம்மி.
ம் ம்.
அது ஆக்சிஜன் டெபிசிட்லாம் வராது. அதுக்கு வந்து மன உளைச்சல் வராத பார்த்துட்டா சரி.
மன உளைச்சல்னா என்ன? மன உளைச்சல் மீன்ஸ்?
அதிகமாக இப்போ ஆயிரம் போடுற இடத்துல ரெண்டாயிரம் போடக்கூடாது.
ஓ, அதுக்கான இட சுதந்திரம், கொஞ்சம் சுதந்திரமா அதை விடணும்.
ஆமாம், ஃப்ரீயாக கொண்டு வந்தால் அது ஒன்றுமே ஆகாது அது.
ஓ, கொஞ்சம் ஃப்ரீடம் வந்து அதுக்கு வேணும் அந்த மீனுக்கு.
ஆமாம், நாங்கள் ஃப்ரெஷ் வாட்டரில் போட்டு அதுக்கு வைட்டமின் போட்டோம்னு சொன்னால் அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாங்கும்.
Okay sir.
நீங்கள் டென் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸுங்கிறது அது பெரிய விஷயம் இல்லை.
சார், இப்போ வந்து நான் ஐம்பது அடி நீளம், அஞ்சு அடி அகலம், ஆழம், இருபது அடி நீளம் அகலம் இருக்குது. இதில் இதில் வந்து சார் எத்தனை மீன் மினிமம் வளர்க்கலாம் இந்த பிளேஸ்?
ம் சரி.
ஒரு கணக்கு, ஒரு தோராயமாக சொல்லுங்கள்.
நாலாயிரம் வளர்க்கலாம்.
ஆ,
ஆனால் வந்து அவங்களால அந்த அளவுக்கு ஃபீடு கொடுக்க முடியாது. நான் வந்து லோ பட்ஜெட்டில் பார்க்குறேன்னா ஒரு ரெண்டாயிரம் விடுங்க.
ரெண்டாயிரம் விடலாம்.
ரெண்டாயிரம் விட்டால் ரெண்டு டன் ஆச்சு, ரெண்டு டன் ஆச்சு.
இந்த விராலோட வளர்ச்சி சார், இப்போ நம்ம வந்து ஃபிங்கர் லைஸ் குஞ்சை வாங்கி விடுறோம். ரெண்டு மாதம் நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஃபுல்லாக தீவனமாக அதை கொடுக்குறோம். தீவனங்கள் வந்து காலை ஏதாவது ஒரு நேரம் கொடுக்கணுமா, இல்லை காலை மாலை இரு வேளை அந்த மாதிரி கொடுக்கணுமா சார்?
இரு வேளை பழக்கிறது நல்லது. அது வீதம் வந்து இப்போ வந்து நான் சொன்ன நான் கொடுக்குற சைஸ் வந்து ஒரு ஆயிரம் குஞ்சு வந்து ஒரு ரெ ரெண்டரை கிலோ வருதுன்னு வைங்களேன்.
ம்.
அதில் ரெண்டு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த எடையில வந்து ஒரு நூறு கிராம் வருதுன்னா அதில் வந்து அதை பார்த்து கொடுத்துக்க வேண்டியது தான் நீங்கள் தீவனத்தை.
ம். Okay sir, okay sir.
அதில் நூறு கிராம் மீனும் நூறு கிராம் வந்து மாவும் பிசைஞ்சி இரநூறு கிராம் இரநூத்தம்பது கிராம் வந்து பிரித்து வச்சிங்கன்னு சொன்னால் அது சாப்பிட்ருச்சுன்னா திரும்ப சாயந்தரம் கொஞ்சம் கூட்டிக்கலாம்.
ம். கூட்டிக்கலாம். சரி சார். இப்போ வந்து அதோட வளர்ச்சி இப்போ வந்து ரெண்டு மாதம் ஒரு மாதம் ஒவ்வொரு மாதமும் அதோட வளர்ச்சி எப்படி இருக்கணும், எந்த அளவில் வந்து அதோட எடை கூடணும்?
ஆ
எட்டு மாதம் ஆகும்போது ஒரு முழுமையாக வளர்ந்துருச்சு ஒரு விரால் அப்படின்னா மினிமம் அது எவ்வளோ கிலோ இருக்கணும் சார்?
ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ இருக்கிற மீன் இருக்கும், ஒரு கிலோ மீன் இருக்கும் எட்டு மாதத்துல.
எட்டு மாசத்துல.
ஆறு மாதத்துலேயே ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வர மீனும் இருக்குது.
இருக்கு.
அது வந்து அந்த பேரண்ட்ஸோட ஜீன்னு சொல்லுவாங்கள்ல.
ஆமாம் சார், அந்த ஜீன் வைஸ் பொறுத்து.
ஆமாம், ஜீன் வைஸை பொறுத்து. அதுலேயும் வந்து ஈவனாக வராது. சில மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோவிலேயே நின்றும்.
இப்போ விரால் வந்து சார் குட்டி போடுற இனம் அப்படின்னு அப்படின்னும் போது இங்கே வந்து எதுவும் குட்டி எதுவும் போடாதா சார்?
ம் கண்டிப்பாக போடும் சார். ஆனால் அதுக்கு வந்து அள்ளி போடணும். நம்ம குளத்த வந்து ஆழமாக வெட்டி வச்சுக்கணும்.
ஆ.
சுற்றிலும் மரங்கள் இருக்கணும்.
ம்.
அப்படி உங்களுக்கு அந்த ஆர்வம் இருந்துச்சுன்னா நான் சென விராலே உங்களுக்கு வாங்கி தரேன். நீங்கள் அதை வந்து ப்ரீட் பண்ண
இல்லை வாங்கி ஆ, அப்படி இருக்கவங்களுக்கு குட்டி விற்கிறவங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்கிறீங்க. இல்லை அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
அதாவது குட்டி சேகரிக்கிறவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன விராலாக வாங்கி கொடுக்குறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், வளர்க்குறவங்க நாங்கள் வாங்கிட்டு வந்து வளர்க்குறோம். அது இந்த இடத்துக்கு வந்து சினையாகி குட்டி போடுமா? அந்த குட்டிகளை அதுகளே சாப்பிட்ரும்.
அது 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 போடாது சார். அது என்ன காரணம்னா அது வந்து ரொம்ப நிழலாக இருக்கணும். ரொம்ப பழைய குளம், நம்ம குளம்லாம் கோயில் குளம்லாம் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த மாதிரி மரங்கள் உள்ள குளம்.
ஆ, அந்த மாதிரி தெப்ப குளங்கள். ஆ.
அதில் வந்து தாமரை கூடாது, அல்லி மட்டும் இருக்கணும்.
ஓ, அள்ளி மட்டும் இருக்கணும்.
ஆ ஆமாம், அந்த மாதிரி அல்லி மட்டும் இருக்கணும். அந்த மாரி ஒரு அட்மாஸ்பியர் ரெடி பண்ணுறது நம்ம ஏரியாவில் யாரும் செய்யலை. அது அதில் மெனக்கெடுறது வந்து நம்ம வந்து செஞ்சு பார்க்கலாம். ஆனால் அதில் மெனக்கெடுறவங்க இருக்காங்களான்னு தெரியல.
இல்லை தெரியலன்றீங்க.
இதில் ஏரியில் இவங்க பிடிச்சி நம்ம கொடுக்குறாங்க, நம்ம அப்படியே கொடுக்குறோம். இது இவங்களும் வந்து வளர்த்து எடுக்கிறதே கிடையாது.
வளர்க்குற அது இல்லை, அது என்னோட கேள்வி என்னன்னா, ஆமாம்,
இவங்க ஏரியில் பிடிச்சி நம்ம கொடுக்குறாங்க, அதை நம்ம உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
ஏன்னா அதுதான் நம்ம இங்கே வாங்கி வைக்கும்போது குட்டி போட அது இனப்பெருக்கம் பண்ணி மீன்களை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஃப்ரீடம் இல்லாமல் போயிருமோன்ற ஒரு ஒரு இதனால தான் அந்த கேள்வி நான் கேட்டேன் சார்.
இல்லை, அது வந்து ஆக்சுவலாக எப்படின்னு சொன்னால் விறால் மீனை பொறுத்தளவுக்கு தான் குஞ்சை வந்து ஒரு கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு வந்து தான் இரையே எடுக்காத அதை பாதுகாத்துட்டே இருக்கும். ஆண் மீனும் பெண் மீனும் சேர்ந்து.
ம்
அதே தன் மீன் வந்து அது கருப்பு கலரில் மாறிடுச்சுன்னா அதே சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஆ அப்போ அதில் தெரிச்சு ஓடுறதா நம்ம கொண்டு வர பீஸ் அது.
ஓகே சார், ஓகே, அந்த மாதிரி.
ம் அதனால் அது வந்து நமக்கு செய்யலாம்.
சரி சார்,
அதில் ஆர்வம் உள்ளவங்க, நம்ம அந்த ரிசர்ச் பண்ணல, அப்படி பண்ணுறவங்க கண்டிப்பாக அதை முயற்சி பண்ணலாம்.
முயற்சி பண்ணலாம். சரி சார், ரொம்ப நல்ல நல்ல ஒரு விறால் வளர்ப்பை பற்றி ரொம்ப ஒரு ஆலோசனை கொடுத்துருக்கீங்க சார்.
முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பான முறையில் நம்ம திரும்பவும் இந்த ஆடியோ போனதுக்கப்புறம் இதுலேருந்து என்னென்ன சந்தேகங்கள் வருது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம கண்டிப்பான முறையில் திரும்பவும் நான் உங்களுக்கு காலை தொடர்பு கொண்டு கஸ்டமர்ஸ் என்னென்ன கேள்விகள் கேட்குறாங்களோ அதையும் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ஓகே சார்.
நேரடியாக உங்களை தொடர்பு கொள்ளவங்களும் என்னென்ன சந்தேகங்கள் உங்கள்கிட்ட கேட்டாங்கன்ற அதையும் நம்ம நாளைக்கு இன்னொரு இது மாதிரி பண்ணி கண்டிப்பான முறையில் போடுவோம் சார்.
சார் நன்றி சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
சரி சார், ஓகே சார், ரொம்ப thank you sir.
Thank you sir, thank you.
Ah thank you sir.
Friends, இப்போ இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. விறால் அப்படின்றது ஒரு மருத்துவம் குணம் வாய்ந்த ஒரு மீன்னே சொல்லலாம். ஏன்னா அதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ விறால் மீன் வளர்க்குறது வந்து எந்த அளவுக்கு இருக்குது, எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றத அவர் வந்து ரொம்ப அருமையான முறை வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் என்ன சந்தேகம் வந்தாலும் அவரை காண்டாக்ட் பண்ணலாம். விறால் குஞ்சுகள் வேணும் அப்படின்னு கேட்டாலும் அவரை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இந்த ஆடியோவை கேட்டுட்டு உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் வர சந்தேகங்கள் என்னென்ன அப்படின்றத நான் கமெண்ட்ஸை பார்த்துட்டு மறுபடியும் அவரை தொடர்பு கொண்டு அதற்கான விளக்கங்கள் கேட்டு அதையும் நம்ம ஒரு பதிவாக வந்து எடுத்து போடுவோம். இந்த லாக்டவுன் முடிவும் அவரோட பண்ணைக்கு டைரெக்டாக, அதாவது மயிலாடுதுறையில் அவரை மயிலாடுதுறையில் அவரோட பண்ணை மயிலாடுதுறை பக்கத்தில் ஒரு கிராமம்னு சொல்லி சொன்னார். ஸோ இந்த லாக்டவுன் முடியும் நம்ம மயிலாடுதுறை போய் இந்த விறால் பற்றி ரொம்ப அருமையான முறையில் வீடியோவாக எடுத்து நம்ம அங்கேருந்து வந்து கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் இதே மாதிரி நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you friends.